நாம் கொஞ்ச கால வாழ்க்கையாக இருக்கக்கூடிய உலகத்தினுடைய வாழ்க்கையில ஆகிரத்தை நாம் சம்பாதித்தே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உலக வாழ்க்கை மிகப்பெரிய நஷ்டம், மிகப்பெரிய நஷ்டம். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். உலகத்தினுடைய வனப்புகள், அலங்காரங்கள், உலகத்தினுடைய சுகபோகங்கள், இவை அனைத்தும் உங்களுடைய தேவைக்காக இருக்கிறதே தவிர நீங்கள் அதிலே மயங்கி மூழ்கி விடாதீர்கள். நிழலை போன்றது, நீங்கிவிடக்கூடியது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதைத்தான் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அடிக்கடி நமக்கு சொல்லி காட்டுவார். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி உலகத்தினுடைய வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறானோ அதே போன்று உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு இங்கே செயல்படக்கூடிய நம்முடைய செயல்பாடுகளுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு காண்பித்தே ஆக வேண்டும். அதற்குரிய பலன்களை, அதற்குரிய தண்டனைகளை நாளை மறுமை நாளையிலே அனுபவித்தே ஆக வேண்டும். காலம் செல்ல செல்ல ஆகிரத்தினுடைய சிந்தனைகள் மங்கி போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும்.